அனைவருக்கும் வணக்கம். காமராசரின் கவிதை. கல்வி கண்ணை திறந்து வைத்து அறிவை அறியாமை என்னும் இருள் அகற்றியவர். தமிழ்நாட்டு மக்கள் மனதில் தமிழன் தலைமகனாய் புகழப்படுபவர். ஏழைகளின் வாழ்வில் கல்வி எனும் ஒளிவிளக்கை ஏற்றி வைத்தவர். பட்டி தொட்டி எங்கும் பள்ளிகளை திறந்த பெருமைக்குரியவர். பசியின்றி பாடம் கற்க மதிய உணவு தந்த புகழுக்குரியவர். தண்ணீர் தேவையை அறிந்து அணைகள் பல தந்தவர். தன்னலமின்றி பொதுநலம் போற்றியவர். ஏழையின் பங்காளனாய் எளிமையின் இலக்கணமாய் வாழ்ந்தவர். மனிதநேயம் கொண்டு மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உறங்காமல் உழைத்தவர். நானிலம் போற்றும் நலத்திட்டங்கள் பல விதைத்தவர். வாய்ச்சொல் வீரர் அல்ல, வாய்மை குணம் கொண்ட வீரர் அவர். உடையில் மட்டுமல்ல மனதிலும் வெண்மை உடையவர். அள்ளித்தரும் கரங்களுக்கு சொந்தக்காரர். பகுத்தறிவின் இலக்கணம் கொண்டு கல்வி கண் திறந்தவர் கர்ம வீரர் காமராசர். சமத்துவம் போற்றிய மனிதருள் மாணிக்கமே நம் பெருந்தலைவர். சட்டங்கள் கற்றதில்லை அவர், பட்டங்கள் பெற்றதில்லை அவர். ஆனால் மக்களுக்காக நலத்திட்டங்கள் பல கோடி தந்த பாட்டாளி அவர். பகலவனாய் தத்துவங்கள் பல தந்த எங்கள் காமராசரே, வாழ்க உன் புகழ். நன்றி.